வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. நம்ம இன்றைக்கி என்ன பொருள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேட்ரிக்ஸ்லேருந்து ஒரு Watch வாங்கியிருக்கோம். இப்போ இதுதான் வந்து பிரித்து பார்த்து நம்ம வந்து பரிசு தர போகிறோம். வாங்க இதை பிரித்து பார்க்கலாம். இது வந்து நல்லாவே பேக் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்சோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா. ஆனால் நமக்கு இது வந்து இரநூறு ரூபாய் கொடுத்தாங்க. Watch வந்து நல்லாவே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இந்த பார்த்துங்க, இதுதான் இந்த வாட்சோட பிராண்டு மேட்ரிக்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து அணிஞ்சிக்கலாம். வாங்கல, இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். Watch நல்லாவே பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. இப்போ Watch அது கவர், அதுக்கு அதுவும் டேமேஜ் ஆகாம உள்ள ஒரு கவர் வந்து போட்டிருக்காங்க. நல்லாவே இருக்குது இந்த வாட்ச்சு. வெயிட்டும் ஓகே தான், ரொம்ப வெயிட் நல்லா ஸ்ட்ராப்பும் வந்து நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிலிக்கான் ஸ்ட்ராப்பு. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து இதை வந்து நீங்கள் அணிஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு எரிச்சல் எந்த ஒரு இது எதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கு வாட்ச்சு. வெயிட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, சரியாக தான் இருக்குது. இப்போ இந்த Watch வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்கலாம். நமக்கு யார் சொன்னான்னா நம்ம மச்சான் தான் சொன்னான். பார்க்கலாம் அவனுக்கு இந்த Watch வந்து பரிசில் வந்து வருதா இல்லையா அப்படின்ட்டு. கரெக்டா இது அணியறதுக்கும் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஓடல, நம்ம இதை வந்து நேரம் வந்து ஓட வைக்கலாம். என்னடா அமுத்துனா ஓடுந்தான்றா?
ஆனால் அது அந்த கம்பி பிடுங்கிட்டு கம்பி சொருகணும்ண்ணா. சுற்றுங்க, அதை சுற்றுற மாதிரி இல்லை.
அது வெளியே ஏற்றதான்
இல்லை, அதுதான் ஓடலையான்னு நான் செல்லு எதனா மாற்றணுமா? ஏய், இல்லை அந்த நொடி முள்ளே இல்லைடா, நேரமும் அவரும் தாண்டா இருக்குது.
அது
கரெக்டா?
ஆமாம், சின்ன முள் இல்லை, ஓடுற முள் இல்லை பாரு, செகண்ட்ஸ் முள் இல்லை பாரு.
ஆமாம்
இல்லைன்னா செகண்ட்ஸ் முள் இல்லாமே அதை காட்டுற மாதிரி இருக்குமா?
ஆமாம், அப்படியே அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெய்ய
டைம் டைம்
என்ன என்ன இல்லை, அப்படியே சும்மாவே ஓடுதா இல்லையான்னு பார்க்கலாம். ஓடுதா இல்லையான்னு தெரியணும்ல.
ஓடுதா? ஓடலையா?
தெரியலையே. டேட் அண்ட் டைம்னு அதில் போட்டுக்குது, ஆனால் இதில் நமக்கு டேட்டே வரலையே.
நூற்றி ஐம்பது ரூபா ஃபோர் ஹவர்ஸ்.
ஏய் அது அது காமி, அது ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. மக்களே, இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேட்ரிக்ஸ்லேருந்து நமக்கு ஒரு கிஃப்ட் கார்டு ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இது இந்த பார் கோடை காட்டுறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். என்ன வரலையா?
ஆ.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நவுறுத்துடா. அவங்கள வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னுறாங்க. முடிஞ்சால் இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பரிசு கொடுத்து அது வந்து இது பண்ணியிருக்கோம். இப்போது இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். இந்த Watch வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து ஒருத்தர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பரிசு கொடுப்போம். இந்த Watch பரிசு வராதவங்க இந்த Watch வேணும்னு நினைக்கிறவங்க வந்து அதோட இணைப்பை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போய் இதை வந்து வாங்கிக்கலாம். Watch வந்து நல்லாவே இருக்குது. இந்த இந்த Watch வந்து மச்சானுக்கு வந்து பரிசு வரணும் அப்படின்ட்டு நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். அவன் பேர் வருதா இல்லையா அப்படின்ட்டு. இந்த மாதிரி இன்னும் நம்ம நிறைய பொருள் வாங்கி நம்ம வந்து பிரித்து பார்த்து நம்ம வந்து பரிசு கொடுக்கலாம். அடுத்த வாரம் வந்து வேறு ஒரு பொருளோட வரேன். நன்றி, வணக்கம்.